வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசிக்கான ஒரு முக்கியமான பதிவுங்க. இது எவ்வளவு ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் வாழ்க்கைக்கு உங்களோட ஒத்து போகக்கூடிய ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அது வந்து உங்களோட லவ்வாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது கூட்டு தொழிலாக கூட இருக்கலாம். அது தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்டதாக உங்களோட எது ஒத்து போகும், அந்த ராசிகள் என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி பார்க்க போகிறோம். இல்லை மொத்தமாகவே பன்னெண்டு ராசிகள் தான் இருக்குங்க. இதை மேலோட்டமாக பார்த்தா பன்னெண்டு ராசி, கொஞ்சம் டீப்பாக பார்த்தா பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு பார்க்கலாம். இன்னுமே கொஞ்சம் ஆழமாக பார்த்தா பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே நாலு பாதம்னு சொல்லிட்டு ஜோதிடம்ங்கிறது ஒரு ஆழமாக போயிட்டே இருக்கும். இந்த ஆழம் அதிகமாக அதிகமாக அதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்கள் நிறையா நாம் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக லவ் பண்ணும்போது யாருமே ஜாதகம் பார்க்குறதில்ல, பார்த்து லவ் பண்ண போகிறதும் இல்லை. ஒரு பழமொழி இருக்குது, அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஜாதகம் தேவைப்படுறதில்ல. ஆனால் திருமணம் கூட்டு தொழில் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும், கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுவும் தனுசு ராசிக்கு. அது ஏன் தனுசு ராசிக்கு அவ்வளவு முக்கியமாக ஜாதகம் பார்க்கணுன்னா, தனுசு ராசி ஒரு நேர்மையான ராசி, நெருப்பு ராசி, நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், ஒழுக்கம், கரெக்டாக கரெக்டாக இருக்கணும், பிஸ்னஸ் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருக்கக்கூடிய, பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய, எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ராசி தனுசு ராசி. அப்படி இருக்கும்போது தனுசு ராசிக்கு ஒத்து போகிற மாதிரியான ஒரு ஜாதகத்தான் திருமணத்துக்கும் சரி கூட்டு தொழிலுக்குமே செட் பண்ணணும். அது திருமணமாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழில் வியாபாரமாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சரியாக பார்க்காம பண்ணாமல் பண்ணிட்டா ஏதாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இருந்துச்சு, இல்லை உங்கள் பார்ட்னர் உங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறவராக இருந்தாங்க அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா அது பிரச்சனையாக தான் இருக்கும். இப்போ தனுசு ராசி யாருன்னு பார்த்தா காலச்சக்கரத்தோட ஒன்பதாவது ராசி தனுசு. அதிபதி குரு பகவான். ஒரு மனிதனோட அனைத்து செல்வங்கள், நன்மைகள், நல்ல மனநிலை, வசதி வாய்ப்பு, தொழில் வியாபாரம்னு சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய சுப கிரகமாகவும், அனைத்து ராசி நட்சத்திரங்களும் இவருடைய பார்வை கிடைக்காதான்னு ஏங்கி ஏங்கி கிடக்க வைக்கக்கூடிய ஒரு சுபகிரகம் யாருன்னு பார்த்தா குரு பகவான். ஏன்னா ஒரு பழமொழி எல்லாத்துக்குமே தெரியும், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. இது ஒரு மாற்ற முடியாத விதி ஜோதிடத்தில் இந்த மாதிரி இருக்குது. இப்போ தெரிஞ்சிருக்கும் குரு பகவான் யாருன்னு சொல்லிட்டு. இப்போது ஊரே எதிர்பார்க்குற ஒரு செலிப்ரிட்டி நம்ம வீட்டில் இருந்தால் நமக்கு எவ்வளவு பெருமைன்னு பாருங்கள். தனுசு ராசி இதனாலே தான் தெய்வீக ராசி, ஆன்மீகம் நாட்டம் அதிகம் உள்ள ராசி அப்படின்னு ரொம்ப பெருமையான ஒரு ராசியாக பார்க்கப்படுது. தனுசு ராசிக்காரங்களை எல்லோருமே கோபக்காரன், தொட்டத்துக்கெல்லாம் சண்டைக்கு போவான், ஊருக்குள்ளே எங்கே யாருக்கிட்ட எப்போ சண்டைக்கு போகலான்னு தயாராக இருக்கக்கூடிய ராசின்னு கூட தப்பாக சொல்லுவாங்க. உண்மை எதுவானாலும் தனுசுக்கு இன்னொரு பக்கம் இருக்கும், அதே அளவு உண்மையான பக்கமும் கூடாது. என்ன அப்படின்னா உண்மையான அன்பு, உண்மையான காதல், உண்மையான திருமண உறவு, உண்மையான தொழில் கூட்டாணின்னு அனைவரையும் அனைவர்கிட்டையும் அடிமையாக, குறிப்பாக அனைவருடைய அன்புக்கும் அடிமையாக ராசின்னு பார்த்தா தனுசு ராசிங்க. ஆனால் தனுசுவுக்கு என்ன நடக்கும்னா இதில் எல்லாமே பெரிய ஏமாற்றம், பெரிய துரோகம் தான் நடக்கும். யாரையெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க எல்லாமே தனுசு ராசியினுடைய முதுகில் குத்திட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசி அதை கூட மன்னிச்சு விடுற அளவுக்கு ஒரு பெரிய கருணையுள்ளம் கொண்ட ராசினா அது தனுசு ராசிக்கு அந்த பெருமை மட்டும்தான் இருக்குங்க. ஸோ தனுசு ராசி கஷ்டப்படுற கதையெல்லாம் இப்போ நாம் கேட்டிருந்தா இன்றைக்கி இந்த பதிவு என்ன சொல்ல வந்தோம் அப்படின்னே சொல்ல முடியாது. ஸோ நாம் டாபிக்கு போயிடலாம். முதல்ல தனுசு ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசி என்னென்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசியில் முதல்ல பார்த்தா மேசராசி. ஏன் மேசராசி பொருந்துன்னு பார்த்தா மேசத்துக்கு நண்பன் குரு பகவான், நீச்சம் சனி பகவான், பகை கிரகம்னு யாரும் இல்லை. ஸோ காதல், திருமணம், தொழில், வியாபாரம், கூட்டு தொழில் எல்லாத்தையும் ஒரு நல்ல புரிதல் இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறனால தனுசு மேசம் ரெண்டுக்குமே வந்து நல்லா செட் ஆகும். தனுசுவுக்கு போலவே மேசம் ஒரு நல்ல வேகம் இருக்கும். ரெண்டு பேர்த்தினுடைய மனநிலையும் ஒரே மாதிரி யோசிப்பாங்க. ரெண்டுமே வந்து நெருப்பு தத்துவத்தில் இருக்கக்கூடிய ராசி முக்கியமாக. அதை விட முக்கியமாக இல்லற வாழ்வில் அன்பை வந்து யார் அதிகமாக காட்டுறது அப்படின்னு ஒரு பெரிய போட்டியே இருக்கும். யார் அதிகமாக காட்டுறது, அன்பை காட்டுறதுல யார் பெரியவங்க அப்படிங்கிற போட்டி ஒரு ஆரோக்கியமான போட்டியாகவே இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்பிக்கை, நாணயம், தர்மம் இதுக்கெல்லாமே வந்து ரெண்டு பேருமே சமமாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் மேசராசி வந்து தனுசு ராசிக்கு வந்து நட்பு, தொழில், காதல், திருமண வாழ்க்கை எல்லாத்துக்குமே வந்து ஒத்துப்போகக்கூடிய ராசியில் முதல் ராசியாக பார்க்கலாங்க. அடுத்ததாக மிதுனம். தனுசுவுக்கு மிதுனம் ஒத்துப்போகுமா அப்படின்னு பார்த்தா மிதுனம் வந்து ஒரு காற்று ராசிங்க, தனுசு வந்து நெருப்பு. ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி இந்த காம்பினேஷன் ஆரம்பிக்கலாம். ஒரு நெருப்பு உருவாகிறதுக்கு உருவாகி தொடர்ந்து அந்த நெருப்பு எரிய என்ன வேணும்னா காற்று அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக வேணும். அந்த காற்று தத்துவம் வேணும். தனுசு வந்து சோர்ந்து உட்காரும் போதும் சரி, தனுசுனுடைய வேகம் குறையும் போதும் சரி, தன்னோட தன்னம்பிக்கை அப்படிங்கிற காற்றை ஊதி உற்பத்தியாக்கி உற்சாகத்தை அதிகப்படுத்தி மறுபடியும் ராக்கெட் மாதிரி கிளப்பி விடக்கூடிய தன்மை மிதுனம் அப்படிங்கிற அந்த அற்புதமான ராசிக்கு இருக்குங்க. மிதுன ராசி பொதுவாகவே குழந்தைத்தனம் கொண்டது, அதிகமாக கோவப்படாத ஒரு ராசி. எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்கும். போ பார்த்துக்கலாம் போ பார்த்துக்கலாம் போன்னு சொல்லிட்டு வாழ்க்கை முழுதுமே அப்படியே கடந்து கொண்டு போகக்கூடிய தன்மை மிதுன ராசி நிறைய இருக்குது. தனுசுவோட வேகத்தை பொறுத்து கொள்ளக்கூடிய ராசியும் கோபத்தை சகித்து கொள்ளக்கூடிய ராசியாகவும் மிதுன ராசி ஒரு சரியான ஜோடியாக இருக்கும். மிதுனம் தனுசு காம்பினேஷன் நட்பு, காதல், திருமணம், பிஸ்னஸ்னு சூப்பராக செட் ஆகும். தனுசுவை விட மிதுனம் வந்து தாழ்ந்து போகும், விட்டு கொடுத்து போகும். அதனாலேயே தனுசு ராசிக்கு பிடித்த ராசியாக மிதுன ராசி இருக்கும். நட்புலையும் சரி, அவங்களுடைய லவ்வில், திருமண லைஃப்பில், அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக பொதுவாகவே ஊருக்குள்ளே வந்து ஒரு மிதுன ராசிக்காரரை பார்த்தாவே தனுசு ராசிக்கு வந்து ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் மாதிரி அவங்க ஒரு நட்பு ரீதியாக ஒரு கருணை உள்ளத்தோடு பார்ப்பாங்க. அதனாலேயே தனுசுவுக்கு மிதுனம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தனுசு வந்து ஒரு நேர்மையான ராசி, கோவப்படக்கூடிய ராசி. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்னதாக தப்பு பண்ணால் கூட ஒரு ஆள் வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்தாலுமே, இல்லை கேள்வி கேட்கலினாலுமே ஒருத்தருக்கு பிடிக்கும். சரி ஓகே, நம்ம தப்பே பண்ணாலும் அது ஏன்னு கேட்கல, அதனால் அவங்க வந்து நல்லவங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கும். அப்படி ஒருத்தர் நமக்கு தட்டி கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு ராசி நமக்கு ஜோடியாக சேர்ந்தால் அது இன்னுமே சிறப்பானது இருக்கும். அப்படியே ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது மிதுன ராசி நண்பர்கள். நட்பு, காதல், வியாபாரம், திருமணம் எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆவாங்க. மூணாவதாக சிம்ம ராசி. நிலையான ஒழுக்கம் கொண்ட ராசின்னு பார்த்தா சிம்ம ராசி. ரெண்டுமே நெருப்பு ராசி. ஒன்று வந்து விடாப்பிடியான போர்க்குணம் கொண்டது தனுசுங்கிறது, இன்னொன்று கர்ஜிக்கும் சிங்கம். இந்த ரெண்டும் சேர்ந்து என்னாகும், ஊர் உலகத்தையவே ஆளக்கூடிய தன்மை இருக்கும். கண்டிப்பாக உலகத்தையே வெல்லும். யாரும் முடியாதுன்னு நினைக்கக்கூடிய உயரத்தை கூட சுலபமாக அடையக்கூடிய ஒரு திறமை இருக்கும். அது திருமண பந்தம், வியாபாரம் எல்லாத்தையுமே சக்ஸஸாக கொண்டு போகும். திருமணத்தில் இங்கே வந்து என்னென்னா தனுசு ராசி வந்து விட்டு கொடுத்து போகணும். சிம்ம ராசி ஒரு படி கண்டிப்பாக மேலே இருக்கும். ஆனால் நிர்வாகம், ஆளுமை எல்லாமே தனுசுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதில் வந்து யார் பெரியவன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதில் விட்டு கொடுத்து போனால் இந்த மாதிரியான ஒரு சக்ஸஸான ஒரு ஜோடியை கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. நல்ல மனநிலையோட திருமண உறவில் இருந்தால் பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஜோடியாக இந்த சிம்மம் அண்டு தனுசு இருக்குங்க. தனுசு வந்து இது எப்படி கையாளுன்னு தெரியல. ரெண்டுமே ராஜா. இங்கே யார் பெரிய ராஜா அப்படிங்கிற ஈகோ மட்டும் வராமல் இருந்தால் இல்லற வாழ்க்கை அருமையாக இருக்கும். தொழில் நட்பில் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நமக்கு முக்கியமாக திருமண வாழ்க்கை தானே வேணும். நிறையா திருமண உறவில் முறிவு, திருமண உறவில் கசப்பு, பிரிவினை பேச்சு இதெல்லாம் எங்கே வருது, எங்கே உருவாகுது? ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உருவாகுது. ஸோ என்னதான் நல்ல தன்மை இருந்தாலுமே அந்த ஈகோ வந்து விட்டு கொடுத்து போகும்போது அந்த திருமண உறவு, இல்லற வாழ்க்கை அருமையாக இருக்குங்க. தனுசு ராசி திருமணத்துக்கு பிறகு நிறையா கஷ்டப்பட காரணம், நாம் இப்படி இருக்கோம், நாம் நல்லவங்களாக இருக்கிறோம், சரி இவங்க மட்டும் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ நீங்கள் ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஒரு மேரேஜ் பண்ணும்போது அந்த ஒரு மெச்சூரிட்டி கண்டிப்பாக தனுசு ராசிக்கு வரும்.
லைஃப் செட்டில் ஆகிறதுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் லைஃப் செட்டில் ஆகும். நீங்கள் என்ன தான் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், நீங்கள் படித்து முடிச்சது ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தாலுமே அதெல்லாமே ஒரு தடுமாற்றத்தில் தான் இருக்கும். ஒரு முப்பது வயசுக்கு மேலே தான் இதெல்லாமே உங்களுக்கு செட்டில் ஆகும். தனுசுக்கு ஏழாம் வீடு மிதுனங்கிறனால ஸோ உங்கள் வாழ்க்கை துணை அறிவானவராகவும் அழகானவராகவும் மிகுந்த அன்பானவராகவும் தனுசு ராசிக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தனுசுனாவே அறிவு, அதை விட மனைவி வந்து அறிவானவங்களாக வருவாங்க. ஸோ தனுசுக்கு வந்து ஒரு வகையில் நல்லது. ஒரு வகையில் நாம் ஏதாவது முட்டாள்தனமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணால் கூட மனைவி வந்து அனுசரித்து போகிற ஒரு தன்மையுடைய நபராக இருக்கும்போது, தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தக்கூடிய நபராக இருக்கும்போது தனுசுவனுடைய திருமண வாழ்க்கை சரி, வியாபாரம் சரி, காதலும் சரி, நட்பும் சரி சூப்பராக மாறும். ஏன்னா தனுசு வந்து ஒரு நேரத்தில் கோபப்படும். அப்புறம் கோவப்பட்டு ஏன்டா அதை கோவப்பட்டோம், இதை நாம் பேசியிருக்கக்கூடாது, இதை நாம் செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வந்து தன்னை நிலைப்படுத்தி தான் செய்த செயலை தவறு என உணர்ந்து ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடிய தன்மை தனுசுக்கு இருக்குது. ஆனால் அதைய வந்து புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய, புரிஞ்சுக்கிட்டு நட்பில் இருக்கக்கூடிய, காதலில் இருக்கக்கூடிய, கூட்டாளியாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அந்த குணம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் தனுசு வந்து புரிஞ்சுட்டு வாழ்க்கையை பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கான ராசிகளை தான் நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க போகிறோம். அதில் இன்னும் டீப்பாக சில ராசிகளை வந்து நான் அடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்ல போகிறேன். பொதுவாக குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். அதை வந்து தாழ்ந்து போகிறது அப்படிங்கிறத வந்து குடும்பத்தோட வெற்றி, தொழிலில் வெற்றி, காதலில் வெற்றி, நட்பில் வெற்றி. இந்த மூணு ராசிகளை தவிர்த்து இப்போதைக்கு சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும்னா தனுசு ராசிக்கு விருச்சிகம், துலாம், கன்னி இது போன்ற ராசிகளும் கண்டிப்பாக செட் ஆகும். தனுசுவுக்கு எல்லாமே ஓகே தான். நெருப்பு ராசிங்கனால கோபந்தான் நிறையா பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிக்கிறோம். அதனால் தனுசு ராசி புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அந்த ஒன்று தான். உங்கள் வெற்றியை நோக்கி போகிறது, உங்கள் தொழில் வியாபாரத்தில் இதில் எல்லாம் போர்க்குணம் வேணும். முக்கியமாக மாணவர்களுக்கு படிப்பில் வேணும். இதையெல்லாம் குடும்பத்தில் உங்களுடைய அப்பா அம்மா கிட்ட, உங்களுடைய மூத்தவங்க கிட்ட நட்புள் காதலை எல்லாம் காட்டும்போது சில பேர் அதை ஏற்றுக்குவாங்க, பொறுத்துக்குவாங்க. சில பேர் போடான்ட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஒத்து போகக்கூடிய ராசிகள் இருக்கும்போது உங்களை அனுசரித்து போவாங்க. ஒத்து போகாத ராசிகள் என்ன செய்யுங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அப்புறமா என் லவ் வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு, குடும்பம் பிரேக்கப் ஆயிடுச்சு, தொழில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வேதனைப்பட்டு ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஸோ இதையெல்லாம் நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை மட்டும் நம்ம மாற்றிட்டா திருமணம், காதல், நட்பு, தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான நட்பு, வெற்றிகரமான ஒரு காதல், வெற்றிகரமான ஒரு திருமண வாழ்க்கை அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது தகவல் தான். இதில் உங்களுக்கான ஒரு வியாபாரத்துக்கான பார்ட்னர்ஸ், திருமணத்துக்கான ஒரு பார்ட்னர்ஸ் அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகங்கள் இங்கே சொல்லப்பட்ட விஷயத்திலிருந்து சற்று மாறுபட்டதாக இருக்கலாம். அதனால் ஒரு சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க, நல்லது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அருமையான ஒரு பதிவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.